சப்போர்ட் பண்ணி ஓடியாங்க. மழை வேகமா இருக்கு, ஓடியாங்க.
புள்ளிகள் கொடுக்கப்படும் ஆப்போனட் அணியினருக்கு. லேட் பண்ணீங்கன்னா
லேட் ஆகவே பாயிண்ட் குறையும் சொல்லியாச்சு. கொஞ்சம் வேகமா வாங்கய்யா.
அண்ணே உன்னி வெட்டி தம்பி இருக்கீங்களா என்னப்பா? அடுத்து ஆவியூர் ரெடியா இருங்க.
ஏங்க எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் தான், 5 ரைடு தான். டயர் இருந்தா கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கூட கொடுக்கலாம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை வேகமா இருக்கு, பர்மிஷன் அவ்வளோதான் எங்களுக்கு டைம் கிடைச்சிருக்கு. நல்லபடியாக நடத்தி முடிச்சோம்னா அடுத்து ஃபர்ஸ்ட் கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச்.
அண்ணே இந்த செகண்ட் கிரவுண்டுக்கு தண்ணி குடிக்க இல்லைண்ணே. கமிட்டி உன்னி வெட்டி தம்பி ஒரு புள்ளிகள் வந்து கல்வனேஸ்வரி அணியினருக்கு ஒரு புள்ளிகள் கொடுக்கப்படும். லேட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் கோர்ட்ல ஆவியூர் பாலவனத்தா ரெடியா இருந்துக்குங்க.
கபடி டீம் தண்ணி முடியாது கொஞ்சம். ரெண்டு குடம் இங்கே ஒரு குடம் அங்கே ஒரு குடம் வச்சுக்கோங்க. முடிய போகுது மேட்ச்சு. அடுத்து ஐயா ஃபர்ஸ்ட்ல ஆவியூரும் பாவனத்துமா.
ஆமா.
அடுத்து ஃபர்ஸ்ட் கிரவுண்ட்ல ஆவியூர் பாவனத்தம் ரெடியா இருந்துக்குங்க. லேட் பண்ணாங்க, முடிய போது டக்குன்னு கொஞ்சம் வேகமா வாங்கய்யா. மழை வேகமா இருக்கு, தூக்கிட்டு பாருங்க. செகண்ட் கிரவுண்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தூர விழுந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் வேகமா சப்போர்ட் பண்ணுங்க. ஓடியாங்க ஓடியாங்க. சவுண்டை குறைச்சிங்கயா. பக்கத்துல கவர் இந்த பிக்சர் போயிட்டாங்க, ரெண்டு பேர் போயிருக்காங்க.
இந்த குடிக்க தண்ணி வேணாம் செகண்ட் கிரவுண்ட்ல.
இந்த வந்துடும்
கொஞ்சம் வேகமா கொண்டாங்க.
மாப்பிள்ள போய் பாட்டு போறாங்க. மாப்பிள்ள
மேட்சை முடிஞ்சு ஆவியூர் பாலவனத்தான்.
ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் அடுத்து போய் வாங்க, ரெடியாங்கய்யா. ஃபர்ஸ்ட் கிரவுண்டு அடுத்து ஆவியூர் பாலவனத்தம் கொஞ்சம் ரெடியா இருந்துக்குங்க. மழை லைட்டா வர மாதிரி இருக்கியா. பர்மிஷன் அவ்வளோதான், 7 மணி 6 மணியா.
நேதாஜி பிறந்தநாளை முன்னிட்டு நேதாஜி மக்கள் இயக்கம் மற்றும் சின்னப்பேராளி இளைஞர்கள் நடத்தும் மாபெரும் முதலாம் ஆண்டு கபடி போட்டிக்கு வருகை அண்ணன் விருதுநகர் மாவட்ட செயலர் ரா பாண்டீஸ்வரன் அவர்களுக்கும் விருதுநகர் மாவட்ட அணி செயலாளர் எஸ் மகேஸ்வரன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு பாதுகாப்பும் அளித்த தாய்மைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மனமார்ந்த நன்றி.
கொஞ்சம் ஓரமா நில்லுப்பா செகண்ட் கிரவுண்ட்ல தம்பி.
செகண்ட் கிரவுண்ட் டக்குனு
ஏ சாக்கு சட்டா.
ஏங்க வாக்குவாதம் வேணாம். அம்பையர் என்ன சொல்ல அதை மட்டும் சொல்லணும். கடைசி நேரம் வாக்குவாதம் வேணாம் வேணாம் வேணாம். அம்பையர் என்ன சொல்ல அதான் தீர்வானது. சார் நீங்க முடிச்சுடுங்க சார். பாவனத்தை ரெடியா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் கிரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் கிரவுண்டு அடுத்து லாஸ்ட்ல இருக்க ஆவியூர் பாவனத்தை கொஞ்சம் முன்னாடி வாங்கயா. கடைசி நேரத்துல வந்து ஓடிடுறாங்க. கொஞ்சம் ரெடியாவே இருந்துங்க. மழை வேகமா இருக்கியா, மழை தூரிக்கிட்டு இருக்கியா.
அண்ணே செகண்ட் கிரவுண்ட்ல
செகண்ட் கிரவுண்ட் அடுத்து யாருப்பா?
சின்ன மூப்பன்பட்டி ஏ மந்திரியோட செகண்ட் கிரவுண்ட்.
சின்ன மூப்பன்பட்டி ஏ மந்திரியோட ரெடியா இருந்துங்க.
அடுத்து ஃபர்ஸ்ட் கிரவுண்ட்ல
வாக்குவாதம் வேணாம், அம்பையர் சொல்ல மட்டும் கேட்டுக்கோங்க.
சென்னல்குடி நேதாஜி மக்கள் ஏ சின்னபெராலி.
ஐயா மழை வேகமா இருக்கு, டக்குன்னு முடிச்சிருங்கப்பா. அஞ்சு அஞ்சு ரைட்டு தான்ப்பா எல்லாத்துக்கும். அடுத்த ஃபர்ஸ்ட் கிரவுண்ட்ல மேட்ச் முடிய போது ஆவியூர் பாலநத்தம் ரெடியா இருந்துக்குங்கய்யா. கடைசில இருந்து வராங்க, கொஞ்சம் முன்னாடியே வாங்கப்பா. ஆவியூர் பாலநத்தம் கொஞ்சம் முன்னாடியே வாங்கய்யா. மேட்ச் முடிஞ்சியா, வாங்க ஓடியாங்க. செகண்ட் குள்ள அடுத்து ரெடி பண்ணிக்கோங்கப்பா. ஏ ஸ்கோர் சொல்லுப்பா. சின்ன மூப்பன்பட்டி டீம் பியும் தண்டியனேந்தலும்.
அண்ணே அடுத்து செகண்ட் கிரவுண்ட்ல சின்ன மூப்பன்பட்டி ஏ மந்திரியோட.
சின்ன மூப்பன்பட்டி ஏ சொல்லுப்பா.
செகண்ட் கிரவுண்டுன்னு.
செகண்ட் கிரவுண்டு மேட்ச் முடிய போது செகண்ட் கிரவுண்ட்ல கொஞ்சம் ரெடியா வாங்கப்பா.
Win by எல்லாம் செகண்ட் கிரவுண்ட்ல உன்னிவட்டி வெற்றி பெற்றது.
செகண்ட் கிரவுண்ட்ல உன்னிவட்டி வெற்றி பெற்றது.
ஆமா. என்ன சின்ன மூப்பன்பட்டி மந்திரியோட என்ன வரலாம். மேட்ச் முடிஞ்சுனே செகண்ட் கிரவுண்ட். சின்ன மூப்பன்பட்டி மந்திரியோட என்ன மேட்ச் முடிஞ்சு செகண்ட் கிரவுண்ட்ல சின்ன.